இந்தியாவிலிருந்து துபாய் செல்ல 2 மணி நேரம், கடலுக்கு அடியில் கனவு திட்டம். இந்தியாவிலிருந்து மற்ற நாடுகளுக்கு பயணம் செய்ய விமான போக்குவரத்து தான் பெரும்பாலும் பயன்படுத்தப்படுகிறது. இந்தியாவின் அண்டை நாடான பாகிஸ்தான், வங்கதேசத்துக்கு மட்டும் சாலை வழி போக்குவரத்து இருக்கிறது. அதேபோல இலங்கையுடன் கடல் வழி போக்குவரத்தும் பயன்பாட்டில் உள்ளது. இந்த நிலையில் அண்டை நாடு அல்லாத ஒரு நாட்டுக்கு விமான பயணம் தான் ஒரே ஒரு வழி. இப்படி இருக்க இந்தியாவையும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸையும் அதிவேகமாக ரயில் போக்குவரத்து மூலம் இணைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அறிவியல் புனைக்கதை போல தோன்றும் இந்த எண்ணத்தை ஒரு பிரம்மாண்ட உள்கட்டமைப்பு திட்டம் நிஜமாக்க முயற்சி செய்கிறது. இந்தியாவையும் ஐக்கிய அரபு அமீரகத்தையும் இணைக்கும் வகையில் அரபிக்கடலுக்கு அடியில் இயக்கப்படும் அதிவேக ரயில் திட்டம் தற்போது உலக அளவில் பேசு பொருளாகி வருகிறது. சமீபத்தில் சமூக வலைதளங்களில், குறிப்பாக இன்ஸ்டாகிராமில் வெளியான ஒரு வைரல் வீடியோ இந்த லட்சிய முயற்சியை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்துள்ளது. எதிர்கால தொழில்நுட்பத்தின் உதவியுடன் நீருக்கடியில் செல்லும் அதிவேக ரயில் எவ்வாறு செயல்படும் என்பதை அந்த வீடியோ கற்பனை வடிவில் விளக்குகிறது. அந்த வீடியோவில் இடம்பெற்றுள்ள தகவலின்படி, டீப் ப்ளூ எக்ஸ்பிரஸ் என அழைக்கப்படும் இந்த ரயில் அரபிக்கடலுக்கு அடியில் அமைக்கப்படும் சுரங்கப்பாதை வழியாக மும்பையையும் துபாயையும் இணைக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மணிக்கு 600 முதல் 1000 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கக்கூடிய இந்த ரயில் பல விமானங்களையும் விட வேகமானதாக இயங்கும் என்றும் கூறப்படுகிறது. இந்த ரயில் செயல்பாட்டுக்கு வந்தால் தற்போது 3 முதல் 3.5 மணி நேரமாகும் விமான பயணம் வெறும் 2 மணி நேரமாக குறையும். அதே நேரத்தில் இது ஒரு சாதாரண பயணம் மட்டுமல்ல, முற்றிலும் புதிய அனுபவமாகவும் அமையும் என்றும் கூறப்படுகிறது. இந்த திட்டத்தின் மிகவும் வியப்பூட்டும் அம்சங்களில் ஒன்று சுரங்கப்பாதையின் வடிவமைப்பாகும். கடலுக்கடியில் சுமார் 200 மீட்டர் கீழே பயணிக்கும் பொழுது சுரங்கத்தின் சுவர்களில் அமைக்கப்படும் பெரிய ஜன்னல்கள் வழியாக கடல்வாழ் உயிரினங்களை பார்க்கும் அனுபவம் கிடைக்கும் எனவும் அந்த வீடியோவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரம்மாண்டமான திமிங்கலங்கள், சுறாக்கள், மீன் கூட்டங்கள் ஆகியவை பயணிகளை கடந்து நீந்துவதை நேரடியாக காணும் வகையில் இந்த பயணம் அமையும். இதனை உலகின் மிக நீளமான மீன் காட்சியகத்திற்குள் ஹைப்பர்சானிக் வேகத்தில் பயணிப்பது போன்ற அனுபவம் என்று வர்ணனையாளர் விவரிக்கிறார். இந்த நீருக்கடியில் செல்லும் சுரங்கப்பாதை பயணிகள் போக்குவரத்து மட்டுமல்ல, இரட்டை நோக்கத்துடன் வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த திட்டம் துபாயிலிருந்து இந்தியாவுக்கு கச்சா எண்ணெயும் இந்தியாவிலிருந்து துபாய்க்கு நன்னீரையும் கொண்டு செல்லும் வசதியும் கொண்டிருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் எரிசக்தி தேவை, குடிநீர் தேவை போன்ற இரண்டு முக்கிய பிரச்சனைகளுக்கும் ஒரே நேரத்தில் தீர்வு காண முடியும் என்றும் இந்த வீடியோவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சுமார் $50 பில்லியன் அதிகமான மதிப்பிடப்படும் இந்த திட்டம் இதுவரை முன்மொழியப்பட்ட மிக மிக உயர்ந்த உள்கட்டமைப்பு திட்டங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. ஆனால் அதன் முக்கியத்துவம் வெறும் செலவோ அல்லது பொறியியல் சாதனையோ மட்டுமல்ல. இந்த திட்டம் 50,000க்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் என்றும் மும்பையை ஒரு உலகளாவிய போக்குவரத்து மையமாக மாற்றும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்தியா ஐக்கிய அரபு அமீரக இடையான பயணச் செலவுகளை சுமார் 60% வரை குறைக்கும் வாய்ப்புள்ளதாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. 2030ஆம் ஆண்டுக்குள் மும்பையில் காலை உணவு முடித்துவிட்டு கடலுக்கடியில் அரிய உயிரினங்களை ரசித்தபடியே துபாயில் மதிய உணவருந்தலாம் என்ற கருத்து இந்த வீடியோவின் மையமாக உள்ளது. இது தற்போது ஒரு கற்பனை திட்டமாக இருந்தாலும் எதிர்காலத்தில் மனிதர்களின் பயண வரையறைகளை முற்றிலும் மாற்றக்கூடிய ஒரு கனவாக உலகம் இதை பார்க்க தொடங்கியுள்ளது.